Kuwait fire accident, Kuwait தீ விபத்து, kuwait நாட்டில் இருக்கிற அந்த தெற்கு மாகாணத்தில் இருக்கிற அல் mangaf அப்படிங்கிற இடத்துல நடந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நடந்த ஒரு தீ விபத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக என்ன ஆச்சு, இது எதனால் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். உலகத்திலே வந்து ரொம்ப மோசமாக உயிரிழக்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா, தீ வந்து நம்ம உடம்புல பட்டு உடல் கருகி உயிரிழக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு மோசமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து நடந்திருக்கு குவைத்தில். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று காலையில் கரெக்டாக ஒரு 6 மணி 6 AM அந்த டைமில் என்ன ஆயிருக்குன்னா, அந்த 6 மாடி கட்டடம் கிட்டத்தட்ட மொத்தமாக ஒரு 150 பேர் வந்து தங்கக்கூடிய ஒரு இடம். அவங்க எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்க்காக வந்து தங்கியிருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, நம்ம இந்த சென்னை அவுட்டரில், சிட்டி அவுட்டரில் இருக்கிற ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம் இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்துருப்போம். அங்கே மொத்தமாக அந்த பகுதியில் இருக்கிற அந்த ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸு, கம்பெனிஸில் வேலை செய்கிறவங்களாம் மொத்தமாக வந்து அந்த இடத்துல வந்து தங்குவாங்க. ஸோ அது மாதிரி தான் குவைத்தில் அந்த அல் மன்கஃபில் அந்த இடத்துல இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் மொத்தமாக ஒரே கம்பெனியை சேர்ந்த ஒரு 150 பேர் வந்து தங்கியிருக்கிறாங்க. அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்த அந்த கிச்சனில் ஏற்பட்ட ஒரு சின்ன தீ, அது வந்து கட்டடம் ஃபுல்லாக வந்து அப்படியே மலமலன்னு அப்படியே ஒரு கொழுந்து விட்டு எரிஞ்சு அப்படியே மொத்த பில்டிங்க்கும் வந்து ஸ்ப்ரெட் ஆகியிருக்கு. இந்த தகவல் கேட்டதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ் வந்து வராங்க. ரொம்ப நேரமாக இந்த தீயை அணைக்க வந்து போராடுறாங்க. ஆனால் இந்த நெருப்பை வந்து அணைக்க முடியல. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து தீ அணைக்க போராடி ஒரு வழியாக வந்து அணைச்சிட்டாங்க. அணைச்சும் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமாக இதில் ஒரு 49 பேர் வந்து இறந்து போகிறாங்க. ஸோ இந்த 49 பேரில் 40 பேர் வந்து இந்தியர்கள். இது மட்டும் இல்லாமல் ஒரு 50 பேருக்கும் மேற்பட்டவங்க வந்து ஒரு படுகாயம் வந்து அடைகிறாங்க. ஸோ அதில் இந்த படுகாயம் அடைஞ்சவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் போய் அவங்களுக்கு வந்து சிகிச்சையும் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இந்த 40 பேர், நம்ம இந்தியாவை சேர்ந்த 40 பேர் வந்து இறந்து போனதில் குறிப்பாக பெரும்பான்மையாக வந்து இருக்கிறவங்க பார்த்தோம், இறந்து போனவங்க பார்த்தோம்னா கேரளாவை சேர்ந்தவர்கள். ஏன் இந்த எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குன்னா அதுக்கு பின்னாடியும் வந்து ஒரு விஷயம் இருக்குது. குறிப்பாக இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ்லலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கேரளாவை சேர்ந்தவங்க அதிக அளவில் போய் அங்கே வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் ஒரு காரணம். அண்ட் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு 5 பேர் வந்து இதில் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ இதுவும் தாண்டி மொத்தமாக இதில் வந்து உயிரிழந்த இல்லை பாதிக்கப்பட்ட இந்தியர்களை வந்து மீட்டு கொண்டு வரணும், அவங்களுக்கு தகுந்த ஒரு ரெஸ்கியூஸ் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் பண்ணணுன்றதுக்காகவும் நம்ம நாட்டில் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சகமும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய எஃபர்ட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அந்த மினிஸ்ட்ரி சார்பாக வந்து இங்கேருந்து அங்கே தகவல் கொடுத்து அங்கே இருக்கிற குவைத்தில் இருக்கிற நம்ம இந்திய தூதரகம் சார்பாக அவங்களுக்கு வந்து அவங்கள எப்படியாவது வந்து ரெஸ்கியூ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வந்து ஒரு எஃபர்ட்ஸும் வந்து போயிட்டுருக்கு. கேரளா சார்பிலையும் சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயன் அவர்களும் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு எஃபர்ட்ஸ் எடுத்துகிட்டு வராரு. கேரளா அரசாங்கம் சார்பாக பாதிக்கப்பட்ட, அதாவது உயிரிழந்தவங்களோட அந்த உயிரிழந்தவருடைய அந்த குடும்பத்துக்கு ஒரு காம்பன்சேஷன் அமௌண்ட்டாக 5 லட்சம் வந்து தருவோம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. இதோட சேர்த்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களும் இந்த விஷயம் வந்து தெரிஞ்சு உயிரிழந்தவர்களுக்கு வந்து ஒரு காம்பன்சேஷன் அமௌண்ட்டாக ஒரு 2 லட்சம் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து தருவோம் அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லா இடங்களையும் வந்து ஒரு ஆதரவு அப்படிங்கிறது வந்து அங்கே பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கு. அண்ட் தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தணுன்றதுக்காக இங்கே இருக்கிற இந்த நம்ம கரண்ட் கவர்மெண்ட்டில் இருக்கிற மினிஸ்ட்ரி, அதாவது மினிஸ்டர் செஞ்சி மஸ்தான் அவர்களும் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து எஃபர்ட்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி விஜய் அவர்களும் வந்து அவருடைய அந்த ஆழ்ந்த அனுதாபங்களை வந்து உயிரிழந்தவங்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்காரு. அண்ட் பாதிக்கப்பட்டவங்க தீக்காயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் அவங்க அதுலேருந்து வந்து மீண்டு வரணுன்றதுக்காகவும் வந்து ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சார்பாக ஒரு ஹெல்ப்லைன் நம்பர்ஸும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அங்கே பாதிக்கப்பட்டவங்க அவங்கள சரியாக கான்டாக்ட்ஸ் பண்ண முடியல அப்படின்னா இந்த ஹெல்ப்லைன் நம்பர்ஸ்க்கு வந்து கால் பண்ணி அவங்கள வந்து நம்ம தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ ஒரு மோசமான ஒரு தீ விபத்து சம்பவமாக தான் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஃபைனலி இந்த வீடியோவோட எண்ட், இந்த ஒரு சம்பவம் நமக்கு எதை வந்து திரும்ப திரும்ப நமக்கு சொல்லுது அப்படின்னா, நெருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணணும். இல்லைனா இது மாதிரியான ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு சம்பவங்கள் வந்து ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விளைவாக வந்து இந்த ஒரு சம்பவம் நமக்கு வந்து உணர்த்துது. இது எந்த அளவுக்கு வந்து மோசமாக வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே பாதிக்கப்பட்டு அந்த தீயில கருகி எரிஞ்சிய உடல் கருகி இறந்து போனவங்கள எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்னா, இப்போ டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி தான் வந்து அவங்கள வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க, இவங்க வந்து யார் அப்படின்னு. ஸோ அப்படி வந்து கண்டுபிடிச்சி அவங்களுடைய உடல்களை வந்து மீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட வந்து ஒப்படைக்க போகிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து இது ஒரு மோசமான ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்கணும். அண்டு இந்த வீடியோ இந்த கண்டென்ட்டை பற்றின உங்களுடைய கருத்து, இந்த குவைத் தீ விபத்து சம்பவம் பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. அண்டு வேறு ஒரு வீடியோ கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.